வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வந்து
நான் தான் கட் பண்ணுறேன்.
கொத்தவரக்காயும் வேர்க்கடலை போட்டு நம்ம பொரியல் பண்ண போகிறோம். எனக்கு வந்து குழம்பை விட பொரியல்லாம் வந்து சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட எனக்கு ரொம்ப பிடிக்கும். குழம்புல இருக்க டேஸ்ட்டோட இந்த பொரியல்லலாம் வந்து நல்லாயிருக்கும். தேங்காய் போட்டு பொரிக்கிற பொரியல், அப்புறம் இந்த வேர்க்கடலை போட்டு செய்கிறது. இன்றைக்கி வந்து நம்ம கொத்தவரக்காயில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கடாய் சூடு ஆயிடுச்சு. இது வந்து வறுத்த வேர்க்கடலை. இது கூட நான் வந்து ஒரு நாலு காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். எனக்கு வந்து கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கணும். நீங்கள் இதுவே வந்து நல்லா காரமான மிளகாய் இருக்குது அப்படின்னா காஷ்மீர் சில்லி எல்லாம் போட்டிங்கன்னா ஒன்று போட்டாலே போதும், அதுவே செம்ம காரமாக இருக்கும். இது வந்து காரம் கம்மியாக இருக்கும், அந்தளவு காரம் உரைக்காது. அதனால நான் நாலு மிளகாய் எடுத்திருக்கேன். அதாவது கொத்தவரக்காய் அளவு பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம். இது கொஞ்சம் லேசாக வறுத்துக்கலாம்.
நான் கட் பண்ண முடியல,
மெதுவாக கட் பண்ணு.
மெதுவாக தான் கட் பண்ணுறேன்.
ம் ம் ஓகே.
ஸ்ட்ராங்காக இருக்குது.
இப்போ மிளகாய் வந்து இந்த வேர்க்கடலை கூடவே எடுத்து வச்சுக்கலாம்.
வேர்க்கடவா?
வேர்க்கடலை ம்
வேர்க்கடலையா? வேர்க்கடலை எப்படி இருக்கும்?
கலக்காடி, வறுத்த கலக்காடி. ம் இப்போ கடலை எண்ணெய்.
கடலை எண்ணெய்
சீக்கிரம், நான் எண்ணெயே ஊற்றிட்டேன். ம் கொஞ்சம் ஜீரகம்.
நிறைய இருக்குது. கையை கட் பண்ணிப்பேன். ஸ்லோவாக தான் கட் பண்ணுவேன்.
சரி சரி, நீ பொறுமையாகவே கட் பண்ணு. கடுகு.
கடுகு
ஒன்றும் இல்லை, பயப்படாத, இங்கே வராது. அதனால தான் உன்னை தள்ளி நிற்க வச்சிருக்கேன். பொரிஞ்சிச்சு விடு. இப்போது நசுக்கி வச்ச பூண்டு ஒரு நாலு பல். இதில் இப்போ பொரிக்காதுமா விடு.
பயந்தே போயிட்டேன்.
இப்போ மறுபடியும் வெங்காயம் போட போகிறேன். இது கூட நம்ம ஆனியன் சேர்த்துக்கலாம்.
மூக்குலலாம் வலியுது,
ஒரு சின்ன வெங்காயம் தான், ஒன்றே ஒன்று போட்டிருக்கேன். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும்,
காதே வலியுது.
வலிக்காது.
அந்த சவுண்டு கேட்டு போகுது.
வாசனை மூக்கில் தான் போவோம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள்.
பெருங்காயத்தூள் பெருங்காயத்தூள் போட்டாச்சு.
ம் இப்போ நம்ம வந்து கொத்தவரக்காயை சேர்த்துக்கலாம்.
கொத்தவரக்காய் சேர்த்து போது நான் கட் பண்ணணும்.
இருக்குதே ரெண்டு தான்.
ம்
ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு கட் பண்ணிட்டு
ம் இப்போ கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கலாம்.
கல்லுப்பு போட்டு
கத்தி கூட வந்து கட் பண்ணி இந்தா. ம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து அரை உப்பு சேர்த்தா சாப்பிடுவோம். நீங்கள் உங்களுக்கு உப்பு அதிகமாக சேர்த்தணும், நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கோங்க. அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. நாங்கள் பசங்க எல்லாருக்குமே வந்து அரை உப்பு தான், இனிப்பும் வந்து அதிகமாக கிடையாது. எல்லாமே பாலுன்னா கூட கால் சர்க்கரை போட்டு தான் குடிப்போம். பசங்களாக இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும் எல்லாருமே அரை சர்க்கரை அரை உப்பு தான்.
பால் உப்பு சக்கரை கொழுப்பு.
ம் ஆனால் காயெல்லாம் சரி பேசும்போது நீ டிஸ்டர்ப் பண்ண எப்படி அது? அதே மாதிரி காயெல்லாம் வந்து நல்லா வெந்திருக்கணும். வே வேக வச்சு தான் சாப்பிடுவோம். ஏன்னா இப்போல்லாம் வந்து மருந்தெல்லாம் போட்டு விளைவிக்கிறாங்க இல்லையா, அதனால வந்து எல்லாமே வந்து நல்லா வேக வச்சு சாப்பிடுவோம்.
ஐயோ
நூறு டிகிரி செல்சியஸில் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷமாவது வேகணும் எல்லா காயுமே அப்படிதான். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வீட்டிலே விளைவிக்கிறோம் அப்படின்னா எங்கள் வீட்டில் விளையிற காயெல்லாம் வந்து அந்த மாதிரியெல்லாம் பண்ண மாட்டோம். ஃப்ரெஷ்ஷாக அப்படியே பச்சையாக கூட பறித்து சாப்பிடுவோம். ஏன்னா வீட்டில் விளையிறதுனால நம்ம பூச்சி மருந்தெல்லாம் போட மாட்டோம். வெறும் இயற்கை உரம் தான். அதாவது நம்ம வேஸ்ட்டாக போடுற காய்கறி தோல் அந்த மாதிரி எல்லாம் இந்த அரிசி பருப்பு, அரிசி கழுவுற தண்ணி, இந்த பூச்சி வச்சுட்ட பருப்பு அதெல்லாம் கூட வந்து நாங்கள் மண்ணில் நோண்டி போட்டு அப்படியே புதைச்சி விட்டுருவோம். அதனால் அந்த இதுவெல்லாம் சேர்க்கறதுனால நாங்கள் வந்து அதை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கூட சாப்பிடலாம். ஆனால் கடையில் வாங்குகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து அதை நல்லா வேக வச்சு தான் சாப்பிடுவோம். இப்போ இது வந்து நல்லா வதங்கட்டும். உப்பு சேர்த்தாச்சு. நம்ம கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
அம்மா அம்மா கட் பண்ணிட்டேன்.
ஆ கொடு.
நிறைய வளருது.
அது எங்கள் வீட்டு லிட்டில் பிரின்சஸ் கட் பண்ணியிருந்தாங்க, அதான் இவ்வளோ லேட்டாக கொஞ்சம் காய்.
இந்தா
எங்கள் வீட்டு லிட்டில் பிரின்சஸ் சமைக்கும் போது அந்த அம்மாவை கூட்டு சேர்த்துக்கணும்.
பத்தில் போனோம், காய போடணும், மஞ்சள் பொண்ணா புடிப்பேன்.
சரி தண்ணி ஆ இரு, மஞ்சள் தூள் போட்டாச்சு. இப்போது ம் கொஞ்சம் காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
நானே போட்டேன்.
ம் ஓகே, இது வந்து கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சு காய் வேகணும். தண்ணியெல்லாம் சுண்டுச்சுன்னா காய் வெந்துடும். ஓகே, ம் மூடி வச்சிடுறேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா மிளகா வேர்க்கடலை, இது ரெண்டுத்தையும் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். நைஸாக வேண்டாம், கொஞ்சம் ஒரு சுற்று சுற்றி எடுத்தாலே போதும். தெரியுதுங்களா? கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்திருக்கேன், நல்லா நைஸாக அரைக்காமல்.
கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா எந்த காய் பொரிச்சாலும் அதை வேர்க்கடலை போட்டு வறுத்துருவாங்க. அதாவது பீர்க்கங்காவாக இருக்கட்டும், சொரக்காயாக இருக்கட்டும், கொத்தவரக்காயாக இருக்கட்டும். ஒரு சிலர் கத்திரிக்காய் கூட வேர்க்கடலை போட்டு செய்வாங்க. ஏன்னா தேங்காய்க்கு பதிலாக கிராமத்தில் வேர்க்கடலை ஈஸியாக கிடைக்கும். அதனால வேர்க்கடலை போட்டு எல்லாம் செஞ்சுருவாங்க. அது நல்லாயிருக்கும். பழைய சோறாக இருக்கட்டும், சுட சோறாக இருக்கட்டும், கஞ்சிக்கு தொட்டுட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதை விட அட்டகாசமாக எதுக்கு இருக்கும் அப்படின்னா கூழுக்கு தான்.
ஆணி கிடையாது.
குச்சி. ம் சரி சரி, நான் பயப்பட மாட்டேன், நீ போ.
பாட்டு பயந்து போறேன்.
ம் இப்போ வந்து காய் நல்லா வந்துச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அரைச்சி கொர கொரன்னு அரைச்சி வச்சு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை, அது ரெண்டுத்தையும் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாயை வேர்க்கடலையும் சேர்த்து கொஞ்சம் என்னதுமா சிங்கம்மா
சிங்கம் எங்க இருக்குதா? சிங்கம் கிங்கம் கிங்கம்
கிண்ணமா இதோ அங்கே இருக்க தரையிரு. ம் ஐயோ துணி பற்றிக்கிச்சு,
என்னாச்சு?
துணி கீழே தொங்க விட்ருக்கேன், அது பற்றிக்கிச்சு. ம் அவ்வளோதாங்க, ரெடி.
எங்க எதுக்கா?
இரு தர. இது வந்து வேர்க்கடலை இல்லைன்னா நீங்கள் வந்து தேங்காயை போடணும். அது மாதிரி காஞ்ச மிளகாய் வந்து முதல்ல பூண்டு வெங்காயம் போட்டு வதக்குறோம் பார்த்தீங்களா, அந்த டைமுக்கு நம்ம போட்டுடலாம். வேர்க்கடலை தான் போடணுன்றதில்ல, தேங்காய் தேங்காயும் தேங்காய் துருவி போடலாம். இல்லை இன்னொரு ஸ்பெஷல்னா இது நல்லா வாசனையாக இருக்கும், சூப்பராக இருக்கும், கம கம கமன்னு இருக்கும். வெறும் ரைஸுக்கே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். அதுவும் ரசம் சாதம் வச்சுட்டிங்கன்னா கடிச்சிக்கிறதுக்கு சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் வந்து ஈஸி அண்ட் சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் தான். நான் பெருசாலாம் எதுவுமே அந்த மசாலா இந்த மசாலா எதுவும் சேர்க்கல. வெறும் வேர்க்கடலை, காஞ்ச மிளகாய், பூண்டு, வெங்காயம், அவ்வளோதாங்க. இதே மாதிரி தான் நீங்கள் வந்து சொரக்காய் பொரியலும் பண்ணலாம், பீர்க்கங்காய் பொரியலும் பண்ணலாம். நல்லாயிருக்கும். எல்லாமே வந்து தண்ணீர் சத்து உள்ள காய் தான், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதையும் சாப்பிடுங்க. இது பீர் கொத்தவரக்காய் வந்து நரம்பு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதில் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இது கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
கிங்கம்.
வீட்டில் நரம்பு தளர்ச்சி, சிலருக்கு வந்து திடீர்னு கை கால்லாம் உதிர ஆரம்பிக்கும், அது என்ன பிபி அந்த மாதிரிலாம். நம்ம வந்து அதுக்கு பதிலாக இந்த நீர் சத்து உள்ள காயெல்லாம் நிறைய டெய்லி செஞ்சு செஞ்சு சாப்பிட்டோம்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் தான், ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.